Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
நாடு முழுவதும் இந்த கரூர் சம்பவம் எதிரொலித்தது. அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எதிரொலித்திருக்குது. சீனா வெளியுறவுத்துறை அமைச்சர் வரை கரூர் சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் பெரிய ஒரு பாடத்தை அரசியல் கட்சிகள் கற்றுக்கணும். முதலமைச்சர் அவர்கள் இந்த சம்பவத்தின் மூலமாக வதந்திகள் பரப்பாதீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு எதிர்த்தரப்பு கருத்து ஒன்று வரதான் செய்யும். அது வதந்தின்னு எடுத்துக்கிறதா அல்லது அந்த எதிர்த்தரப்பு கருத்தை முடக்குவதுன்னு எடுத்துக்கிறதா?
முதல் விஷயம், உலகம் முழுக்க தாக்கத்தை ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொன்னீங்க. அது ஒரு வகையில் நிஜம்தான். சைனால எல்லாம் கூட ரியாக்ஷன் பண்ணியிருக்கிறார் அந்த நாட்டு அமைச்சர்னு. முதல்ல விஜய் மனசில் அது தாக்கத்தை ஏற்படுத்துச்சா அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. இரவெல்லாம் பயணித்து சென்னைக்கு வந்துட்டு அடுத்த நாள் ஒரு டிஸ்கஷன் நடத்திட்டு ஒரு நிவாரண உதவி நிஜமாகவே தாராள மனசோடு பண்ணிருக்கலாம், ரைட்டு. ஒரு கட்சியினுடைய தலைவராக எந்த இயக்கத்தின் நிகழ்வில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சோ அந்த கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் அவர் மனசில் ஏதாவது ஒரு குற்ற உணர்ச்சியும் கூட வேண்டாம், கிள்ளி விட்டுட்டு போச்சு அந்த உணர்வை, அப்படி தொட்டுட்டு போச்சுன்னு கூட அது உணர்ந்தாரான்னு எனக்கு தெரியல. சொல்லியிருக்க வேண்டிய முதல் வார்த்தை, நடந்த சம்பவத்துக்கு நான் தார்மீக பொறுப்பேற்கிறேங்கிற வார்த்தை வந்திருக்கணும். தார்மீகங்கிற வார்த்தை, நீங்கள் நான் பொறுப்பேற்கனா கூட பிடிச்சி உள்ளே ஓட்டுவான்னு பயப்படலாம். நீங்கள் தார்மீகங்கிற வார்த்தை ஒரு பெருந்தன்மை மிக்க நேர்மையை விரும்புகிற, மாற்றத்தை விரும்புகிற தலைவர் எவர் ஒருவரிடமிருந்து வர வேண்டிய வார்த்தை. இந்த நிமிஷம் வரைக்கும் விஜய் அந்த வார்த்தையை சொல்லவே இல்லை. சொல்லிட்டு ஆனாலும் எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குது, சில சதிகள் நடந்திருக்கிறான்னு சொல்லுங்க. அடுத்த ட்விட்டு போடுங்க, அதே ட்விட்டில் ரெண்டாவது பாரா சேருங்க, யார் வேணான்னா. அந்த சிந்தனையே அவருக்கு இது வரைக்கும் வரல.
இதுவரை வெளிப்படையாக அவர் வாய் திறக்காமல் இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் ஒரு ஆங்கிள் ஒரு சராசரி விஜய் ஒன்றும் யாரோ பெரிய இவரெல்லாம் கடவுளெல்லாம் கிடையாது, சராசரி மனுஷன்தான். என்னை விட உங்களை விட நம்மை விட பிரபல்யத்தில் கொஞ்சம் உயர்ந்து நிற்கிறார். ஒரு கட்சியை தொடங்கியுடைய தலைவராக இருக்கிறார். அவரும் மனுஷன்தான். அவருக்கும் பயம் இருக்கும். ஏர்போர்ட்டில் அன்னைக்கு திருச்சி ஏர்போர்ட்டில் சார் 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 30 பேர் இறந்துருக்காங்க சார் அப்படின்னு ஒருத்தர் கத்துறாருல ஒரு நிருபர், பதட்டம் இருந்திருக்கும், பயம் இருந்திருக்குங்கிற நான் ஒத்துக்கிறேன். நான் சினிமாவில் தான் அந்த வீரங்கீரெல்லாம் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் கூட போயிடும். ஆனால் ஒரு நிமிஷம் நின்று எனக்கும் அந்த துக்கத்தில் பங்கு இருக்குங்க. நானும் இப்போ சந்தோஷமா இல்லை, வேதனையில் துடிக்கிறேன். சென்னை போய் பேசுகிறேன், நாளைக்கு பேசுகிறேன். ஒரு வார்த்தை நின்று பேச அந்த பாடி லாங்குவேஜே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் வேற மெசேஜை போய் சொல்லியிருக்கும்.
இல்லை, இதுவரைக்கும் ஏன் வெளியே வராமல் இருக்கிறார்? என்ன தயக்கம்?
வெளியே கூட வேணாம், நான் திருச்சியை விட்டு போக மனசு இல்லைன்னு சொல்லவாவது செஞ்சாராங்க இல்லையாங்க. கரூர்ல போக வேண்டாம், அந்த நேரம் ஏன் மருத்துவமனைக்கு வரல யாருமே கேட்கல. எங்களை கண்டுக்க ஒரு தாவைக்கா கூட வரலன்னு வெளியில 4 பேர் பேசலாம். அந்த மக்களோ அந்த கரூர் நகர மக்களோ எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இன்னொரு தள்ளுமுள்ளு வரும்ன்ற ஒரு யதார்த்தம் கூட இருக்கலாம். திருச்சியில் இருக்கிறேன்னு சொல்லலாம்ல.
இல்லை, நான் ஒரு விஷயம் கேட்குறேன்,
ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனவங்களா யாரு சார்?
இந்த இடத்துல கேட்குறேன். அரசியல் என்றால் ஏகப்பட்ட ஏச்சுக்கள் இருக்கும், பேச்சுக்கள் இருக்கும், விமர்சனம் இருக்கும், அதாவது தரக்குறைவான மலினமான தனிநபர் தாக்குதல் இருக்கும். கலைஞர் ஒரு முறை சொல்லியிருப்பார், அரசியலுக்கு நான் வந்ததால் என்னையும் என் குடும்பத்தாரையும் எத்தனை மலிவாக விமர்சித்தார்கள் என்பது என்னுடைய உள்ளத்துக்கு தெரியும், அதை நினைத்து நான் கலங்கிய நாட்கள் ஒன்றுன்னு சொல்லியிருப்பார். அப்போது இதெல்லாம் வந்து எதிர்பார்த்து தான் விஜய் வந்திருப்பார். நான் என்ன கேட்குறேன், இதுவரை விஜய் வந்து இந்த விஷயத்தில் வாய் திறக்கலை, வெளிப்படையாக வெளியே வரல. ஆனால் அவருடைய தூதுவர்கள் ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்தித்ததாக சொல்கிறார்கள். அப்போ வந்து என்ன பேசணும், இல்லை என்ன மாதிரி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அவர் தயாராகணும் என்பதை தன் கட்சி நிர்வாகிகள்கிட்ட கலந்து பேச முடியாதவர் ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட அனுப்பி விசாரித்திருப்பாரா?
இல்லை, அது உண்மை இல்லைன்னு குருமூர்த்தியை மறுத்திருக்கிறார். ஆனால் அந்த வதந்தியும் அந்த மறுப்பும் வந்த அடுத்த சில மணி நேரத்தில் நடந்த காட்சிகளை பார்த்தா பிஜேபி தரப்புல இருந்து பாஞ்சுக்கிட்டு வந்து விஜயை பாதுகாப்பதாக நினைத்து சில உண்மைகளை மறைத்து அதன் மூலமாக ஒட்டுமொத்த மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு துரோகம் செய்கிற மாதிரி அல்லது அவர்களுடைய நலனை பாதுகாப்பை பற்றி ஒரு துளி கூட கவலைப்படாத மாதிரி பிஜேபியுடைய கருத்துக்கள், குறிப்பாக அண்ணாமலையினுடைய கருத்துக்கள். 2 நாள் அமைதியாக இருந்தார். நேரத்துல இருந்து என்ன சொல்ல, விஜய் அப்படின்னா அறிக்கையிலே சொல்லிக்கார்ல, 12 மணிலிருந்து 8 மணி வரை வருவேன் தானே சொல்லிக்கிறார். அப்ப அந்த 8 மணி நேரத்துல எப்ப வேணாலும் வருவார்னு ஒரு தலைவர் பேசுகிற பேச்சா? அப்ப 8 மணி நேரத்துல எப்ப வேணாலும் வருவேன்னா அது வரைக்கும் காத்திருக்கிற மக்களுக்கு நான் என்ன ஏற்பாடு பண்ணேன்னு விஜயோ அவர் தரப்புல இருந்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்க. இல்லையே, நான் வந்து தாமதமா வந்தது என்னுடைய தவறு தான், நான் திட்டமிட்டு அப்படி வரல, எனக்கு சில இது இருந்தது, இனிமேல் அதை நான் மாத்திக்குவேன், ஏதாவது ஒரு வார்த்தை விஜய் கிட்ட இருந்து வந்திருக்கா? அந்த விஷயத்தையே மறக்கடிக்கிற மாதிரி சில ஊடகங்கள் திட்டமிட்டு நீ விஜயை ப்ரொமோட் பண்ணுங்க, என்ன திமுக மீது இருக்கிற கோபமோ அல்லது எடப்பாடி மீது இருக்கிற கோபமோ விஜயை ப்ரொமோட் பண்றேன்னு நீங்க எல்லாரும் தப்பா நினைக்கிறீங்க, ஏதோ திமுக எதிர்ப்புன்னு. எடப்பாடியும் சேர்த்து அவங்க ஒழிக்கிறாங்க. விஜய் வளர வளர எடப்பாடிக்கு தான் அது ஆபத்து. அப்ப நிஜமான நோக்கம் அண்ணா திமுக ஒழிக்கிறது தான் இந்த ஊடகங்களுடைய வேலை. ஒருத்தரை ப்ரொமோட் பண்ணுங்க, அவர் செய்கிற தவறுகளை சேர்த்துல சொல்லணும். அப்படி விஜய் சொல்ல தயங்குற போது தாவிக்கிட்டு வந்து பிஜேபியில இருந்து ஒருத்தர் மட்டும் இல்ல பல பேர். நேத்து ஆதவ் அர்ஜுனா இதை நான் சொல்லிடுறேன், ஒரு இது போடுறார், நேபாளிலையும் இலங்கையிலையும் மாதிரி இங்கேயும் புரட்சி நிகழும். இது திமுகவுக்கு எதிரான கருத்தா, தமிழ்நாட்டுக்கு எதிரான கருத்தா? இல்ல, தேச நலனுக்கு எதிரான கருத்து. புரட்சி வெடிக்கட்டும், என்ன காரணத்துக்காக, எந்த தவறின் அடிப்படையில் அந்த காரணத்தை சொல்லி காமிச்சு சமூக வலைதளங்களை நீங்க தடை பண்றீங்கன்னு ஒரு கோஷத்தை எழுப்பி அந்த புரட்சி நடந்துச்சு நேபாளில். இங்க ஏதாவது இருக்கா? இல்ல. அப்படி சொல்ற ஆதவ் அர்ஜுன், தேச விரோத கருத்தை சொன்ன ஆதவ் அர்ஜுன் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில நேற்று ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாரா? வழக்கு தாக்கல் பண்ணிட்டு அந்த கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் நினைக்கிறேன் அறிவழகன் பேட்டி கொடுக்குறாருல, பக்கத்துல யார் நிற்கிறாருன்னு மனசாட்சியுள்ள அண்ணாமலை யோசிச்சு பார்க்கணும்.
அறிவழகன் பேசுறார்.
பிஜேபி வழக்கறிஞர் நிற்கிறார் பக்கத்துல, உங்களுக்கு என்ன வேலை? அப்ப ஆடிட்டர் குருமூர்த்தியோட சந்திப்பு நடந்துச்சா நடக்கலையான்ற விவாதமே தேவையில்லையே. அப்ப ஏதோ நடந்திருக்கு, நம்மளை சந்தேகப்பட வைக்கிறது இல்லை. அப்ப தேச துரோக கருத்தை சொன்ன ஒருவருக்கு ஆதரவாக பிஜேபி வழக்கறிஞர் நிற்கிறார்னா அண்ணாமலை யார்? இந்த கேள்வி வருது இல்ல?
இல்லை இப்போ இல்லை, ஆதவ் அர்ஜுன் போட்ட டெலிட் அவரே டெலிட் பண்ணியிருக்கார்.
ஏன் அப்ப எதுக்காக போட்டீங்க? அவர் போட்டு முடிச்ச பிறகு Instagramல என்ன நடந்துட்டு பாரு, கைதுகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு, விடக்கூடாது, மெரினாவில் கூடுவோம், 356 அமல்படுத்துவோம். அதுல ஒரு 3 பேரை பிடிச்சிக்கிட்டு வர்றாங்க.
தலைக்கு என்ன கூட தேய்க்கல, மீன்ஸ் நான் குவாலிட்டியை சொல்லலை, அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மை நிலையில இருக்கிற ஒரு பசங்க அவனுங்க. என்ன செஞ்சோன்னே தெரியல, எங்களுக்கு என்னன்னே தெரியலங்கிறான். Instagramல அப்படி பேசுறான். இப்படி பொருளைய பரப்பலாமா? இதை முதல்ல முதல்ல ஊடகங்களுக்கும் பொறுப்பு இருக்குல்ல. விஜயை நீங்க ப்ரொமோட் பண்றோம் ப்ரொமோட் பண்றோம் ப்ரொமோட் பண்றோம், அவர் வளைவில் திரும்புகிறார், பாலத்தில் ஏறுகிறார், இறங்கி விட்டார், ஒரு ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்குகிறது பஸ், இதெல்லாமா சார் சொல்லுங்க? வெக்கமா இல்லை உங்களுக்கு? நானும் அதே துறையை சேர்ந்தனால தான் எனக்கு வெக்கம் அதிகமா இருக்குங்கிற நான். சொல்லுங்க சார், அப்படி விஜய் அங்கே வந்துட்டு இருக்கிற போது தள்ளு முள்ளு ஆரம்பிச்சிடுச்சு கரூர்ல. ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸோட தேவை எழுந்துடுச்சு, தண்ணி வசதி இல்லை சொன்னீங்களா? சொன்ன அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற விஜய்க்கு தோணிருக்கும்ல, ஒரு நண்பர்கள் பார்த்து சார் அங்கே தண்ணி இல்லையா கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க சொல்லிருக்கலாம்ல. இதை செய்ய தவறுகிற ஊடகங்கள் கொண்டு போய் அங்கே காவல்துறை இல்லை, சரி காவல்துறை இல்லை, இருந்த காவல்துறையினர் மரத்துல ஏறாதேன்னு சொன்ன போது அந்த போலீஸ்காரனை பார்த்து அவன் என்ன நக்கல் பண்ணான்னு யாராவது காமிச்சிங்களா? என்ன சார் பண்ண முடியும்?
அந்த வீடியோலாம் வந்து
என்ன சார் பண்ண முடியும் போலீஸால? டேவிட்சன் சொன்ன வார்த்தை அவர் மேல 1000 இருக்கட்டும் சார், அவர் சொன்ன ஒரு வார்த்தை கரெக்ட். அன்ரூலி மாப்னு ஒன்று இருக்கு. எதற்கும் கட்டுப்படாத கூட்டம் இருக்கிற போது எத்தனாயிரம் போலீஸை நீங்க நிறுத்தினாலும் உங்களால கட்டுப்படுத்த முடியாது. இதே அரங்கத்துல இதே மைக்குக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன். விஜயை ஆதரிக்க போகிறவர்கள் பல லட்சம் பேர்ல 50 லட்சம் ஓட்டு கண்டிப்பா வாங்குவார். அந்த 50 லட்சத்துல 45 லட்சம் பேர் இளைஞர்கள். அவங்களுக்கு நீங்க நல்லதை சொல்லி கொடுங்க, முதல்ல ஓட்டு போட வாங்கன்னு சொல்லுங்க. 40 லட்சம் போடுவாங்க என்னுடைய யூகம். அதை அமல்படுத்தணும், செயல்படுத்தணும்னா விஜய் அவங்கள முதல்ல ஓட்டுச்சாவடிக்கு வர வைக்கணும். இளைஞர்கள் ஓட்டு போட வாங்கங்கிற ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுங்கன்னு நல்லதுல இருந்து நான் ஆரம்பிச்சேன். ஆனா அதற்கப்புறம் தன் கட்சியினரே திருந்த வேண்டியது, திருத்தப்பட வேண்டியதுன்னு விஜய் எவ்வளவோ பண்ணியிருக்கணும். திருச்சி ஏர்போர்ட்ல முதன் முதல்ல இறங்கினார்ல பெரம்பலூர் அரியலூர் பிரச்சாரத்துக்கு, அன்னைக்கே ஏர்போர்ட் என்ன கதியாச்சுன்னு பார்த்தார்ல. ஒரு அறிக்கை விஜய் கிட்ட இருந்து வந்துச்சா? இந்த மாதிரி நடந்துக்காதீங்க, நான் எல்லா ஊருக்கும் நான் வர்றேன், அந்தந்த ஊர் தொண்டர்கள் அந்தந்த ஊருக்கு வாங்க. இப்போ நேற்று இறந்ததுல 41 பேர்ல கிட்டத்தட்ட 8 அல்லது 9 பேர், 2 பேர் திருப்பூர், 2 பேர் திருச்சி, 2 பேர் திண்டுக்கல், சேலத்துலேருந்து ஒருத்தர். அப்போ அங்கே நின்ன கூட்டம் கரூர் மட்டும் அல்ல, 25,000 பேர் வருவார்கள், 10,000 பேர். இதெல்லாம் நம்பாதீங்க, எல்லா ஊர்ல இருந்து ஆள் வந்திருக்கான். சரி, திருப்பூர்லேருந்து வந்து 2 பேர் இறந்தார்ல, டூ வீலர்ல வந்தா அந்த 2 பேர் தானே, ஆயிரக்கணக்கான பேர் வந்திருப்பாங்க, நூற்றுக்கணக்கான பேர் வந்திருப்பாங்க, எல்லாம் தெரிச்சு ஓடிட்டான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சுய கட்டுப்பாட்டை முதல்ல கத்துக் கொடுக்கணும். அரங்க கூட்டத்திலே சொன்னாரா? சொல்லலை. எதை பத்தி கண்டுக்கலைன்னா இப்ப அதே சமூக வலைதளங்கள்ல ஒரு சில கருத்து வந்துட்டு, நீங்கள் அரசியலுக்கு தகுதியானவர் தானா அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல. திமுக விமர்சிக்கிறதுக்கெல்லாம் 1000 விஷயம் இருக்கு சார். சும்மா அந்த கரூர் விஷயத்துல கொண்டா திமுக திணிக்கிறாங்கன்னா அவங்க தங்கள் தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கல, கத்துக்க விரும்பலைன்னு அர்த்தம்.
இப்போ
முதலில் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய சக்திகள் இந்த மனநிலை கொண்டவர்கள் தான்.
Aadhav Arjuna இந்த மாதிரி ஒரு புரட்சி வெடிக்க வேண்டும்னு போட்டுட்டு டெலீட் பண்ண அந்த ட்வீட்டுக்கு பதில் போடுறாங்க அந்த கட்சிக்காரங்களை. எப்பா நீ யாரையும் வாழ விட மாட்டியா? நீ திமுக எம்பி கிடைக்கல இங்கே வந்திருக்கிற, திமுக எம்பி கட்சி தான், அந்த கட்சி தான் நீ பிரச்சாரம் பண்ணியிருப்ப, அந்த கட்சியை நீ வேலை செஞ்சிருப்ப. அந்த அளவுக்கு அந்த கட்சிக்காரனே நொந்து போயிருக்கான்.
உட்கட்சியிலே தகராறு ஆரம்பி, விஜய் இதை விரும்புறாரோ விரும்பலையோ, நம்புறாரோ நம்பலையோ, ஏத்துக்கிறாரோ ஏத்துக்கொள்ளையோ, உங்ககிட்ட இருக்கிற 5 பேருக்குள்ளேயே 4 கோஷ்டி வந்தாச்சு. முதல்ல விஜய் அதை சரிப்படுத்தணும். எல்லோருடைய கருத்துக்களை முதல்ல காது கொடுத்து கேட்கணும். ஒரு தனிநபருடைய கருத்துக்கு பின்னால் போனால் இதுதான். லேட்டா போங்க சார், அப்பதான் சார் கூட்டம் சேரும் சார். இதெல்லாம் அறதப்பலசான டெக்னாலஜி டெக்னிக். லேட்டா போங்கன்னு சொல்லுவாங்க. எப்போ தெரியுமா? அந்த தலைவர் வந்து ஒரு ஹோட்டலில் தங்கிக்குவார். ஹோட்டல்ல இருந்து மீட்டிங் ஸ்பாட்டுக்கு அரை மணி நேரம் தூரத்தில் வச்சுக்கிட்டு தான் அந்த ரிஸ்க் எடுப்பாங்க. கூட்டம் வந்த உடனே போகலாம், இன்னும் கொஞ்சம் கூடட்டும்
இல்லை அது இல்லை அந்த அது வரைக்கும் அந்த கூட்டத்தில் ஒரு 10 பேர் பேச்சாளர்கள் பேசி கொண்டிருப்பார்கள்.
பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு டான்ஸ் நடக்கும், அதுக்கு தேவையான ஏற்பாடுகள் அரேஞ்சு கூட்டமாவே இது இருக்கட்டும். ஆள் பிடிச்சு அந்த ஆள் யார் கூட்டிட்டு வந்தாங்கன்னா அவன் தண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பான், ஏதாவது புளி சாதத்தை கட்டி கையில கொடுத்துட்டு இருப்பான், சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். நீங்க தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்க. இதை பத்தி எல்லாம் யாராவது சொல்லியிருக்கீங்களான்னு விஜய் என்னைக்காவது கேட்டிருக்காரா? சொல்லுங்க சார். அப்போ எந்த சிந்தனையும் இல்லைன்னா உங்களுக்கு ஆளணுங்கிற ஆசை மட்டும் எப்படி சார் வருது? அதே விஜயை பேச விடுங்க, அவருக்கு ஸ்பேஸ் கொடுங்க, அவர் அரசியல் பேசட்டும்னு சொன்னவன் நான். அது தப்போடு என்னை போன்றவர்களை சிந்திக்க வைக்கிறார் விஜய். இனிமேலாவது பாடத்தை கத்துக்கணும். அவரு தமிழ்நாட்டு மக்கள் முன்னால் சாஷ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்கணும்லாம் நான் சொல்லலை. தார்மீக பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன சார் அவ்வளவு பெரிய ஈகோ? கோர்ட்டுக்கு ஓடுறீங்கல்ல, ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்க்காம ஜட்ஜி வீட்டுக்கு போக தெரியுது இல்ல, பல மணி நேரம் ஆலோசனைக்கு பிறகுதான் நீங்க அந்த ஜட்ஜி வீட்டுக்கு போறீங்க, பல மணி நேரம் தயாரிப்புக்கு பிறகுதான் அந்த பெட்டிஷனை கொண்டு போடுறீங்க. 5 நிமிஷம் மனசாட்சி ஒன்று குத்த வேண்டாமா? தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நேற்று முதலமைச்சர் விட்டார்ல ஒரு அறிக்கை, ஒரு வீடியோ, அது அரசியலுக்கோ ஆயிரம் இருக்கட்டும் சார், அதுல இருந்த ஒரு வரி என்ன தெரியுமா? எந்த தலைவரும் தன் கட்சி தொண்டர்கள் இப்படி பாதிக்கப்படணும்னு நினைக்கவே மாட்டாங்கன்னு சொல்றார். கிட்டத்தட்ட விஜய்க்கு ஆதரவான கருத்து. இந்த நேரத்தில் விஜய் யாரும் கார்னர் பண்ணிடாதீங்க அப்படின்னு அண்ணாமலை ஓடோடி வர்றாரு. அந்த கருத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி விஜய்க்கு ஆறுதல் சொல்ற கருத்து. இதுக்கப்புறமும் நான் மௌனமா இருப்பேன்னா நீங்கள் தலைவராக இருக்க தகுதி உண்டா?
சரி, என்னோட முக்கியமான ஒரு கேள்வி, குருமூர்த்தி அவருடைய தூதுவர்கள் வந்து சந்தித்தார்கள் ஒன்று. அதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்த உடனே அன்று இரவு அவர் வந்த பிறகு சிஆர்பிஎஃப் போலீஸ் எக்ஸ்ட்ரா டீம் வந்து அங்கே பந்தோபஸ்துக்கு வராங்க. ஒருவேளை அதாவது கொள்கை எதிரி என்று விஜயால் அறிவிக்கப்பட்ட பிறகும் பாஜக விஜய் வந்து கையில் எடுக்கணும்னு ஆசைப்படுறதை ஏன்? அல்லது
விஜயினுடைய சம்மதம் இல்லாமல் இது நடக்குமா? அது உண்மையா இருந்தா விஜயினுடைய சம்மதம். நான் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்த போதே நான் என்ன சொன்னேன்? மத்திய அரசின் தொடர்பு ஒரு செல்வாக்கு இல்லாமல் எவர் ஒருவருக்கும் அதை கொடுக்க மாட்டாங்க. குபேந்திரன் கேட்டு பாருங்க, போய் கொடுப்பாங்களா உங்களுக்கு? நான் சிக்னல் நின்று கத்துறேன் கதறேன், எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கொடுத்துருவாங்களா? ஒரு செல்வாக்கோ செல்வாக்கு மிக்க நபருடைய உதவியோ இல்லாமல் அவ்வளவு நான் தான் கேட்டேன். அந்த லெட்டரை கொண்டு யார்கிட்ட கொடுத்தீங்கன்னு கேட்டு இத்தனை மாசம் ஆச்சு, விஜய் கிட்ட இருந்து பதிலே வரல.
இல்லை அப்படிப்பட்ட நான் அதுக்கு ஒரு 100 விளக்கமும் சேர்த்து உங்களுக்கு இந்த வலிமைப்படுத்துகிற மாதிரி சொல்கிறேன். இந்த நீங்கள் சொன்ன கருத்துக்கு நேற்று தினமணியில் அவருடைய ஆசிரியர் தான் அந்த தலையங்க எழுதுவார். வைத்தியநாதன் டெல்லியில் வந்து அவருக்கு எண்ணற்ற தொடர்புகள், எல்லையற்ற தொடர்புகள், அவரே எழுதுவார்.
உங்களுக்கு மத்திய அரசினுடைய பாதுகாப்பு கேட்டு பெறப்பட்டதுன்னு எழுதியிருப்பார். அதாவது பயமுறுத்தலோ மிரட்டல் காரணமாகவோ மத்திய அரசு தானாக கொடுக்கல, இல்லை மாநில அரசு வந்து சொல்லி கொடுக்கல, உங்களுக்கு கேட்டு வாங்கினு போட்டாங்க.
நீங்க தான் கேட்டீங்க.
ஸோ அதெல்லாம் உண்மைதான். ஆனால் இப்படிப்பட்ட விஜய் கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்ன பிறகு பாஜக கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, நான் கையில் எடுக்கிறதுக்கு 1000 பேர் இருப்பாங்க சார். இந்த சம்பவம் நடந்ததே நல்லதுதான், எடப்பாடி கிட்ட போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, இதுதான் சரியான தருணம், என்டிஏல போய் சேர்ந்துருங்க, இதெல்லாம் சமூக வலைதளங்கள்ல விஜயை உசுப்பேத்தி விட்டுருக்கிறாங்க. என் சொந்த அறிவு விஜய்க்கு வேண்டாமா? பாஜக கையில் எடுக்கிறது இருக்கட்டும், அப்ப கொள்கை எதிரின்னு நீங்க முழங்கினதெல்லாம் மக்களை ஏமாத்துறதுக்கு தானா? அதிமுக ஊழலை செய்துவிட்டு அந்த ஊழலை மறைப்பதற்காக பிஜேபியோடு கைகோர்த்திருக்கிறது வெளிப்படையாக, திமுக மறைமுகமாக கைகோர்த்திருக்கிறது. நீங்க எங்க கைகோர்த்திருக்கிறீங்க? நேர்மையான விஜய் இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். அல்லது விஜய் பேசுகிற பேச்சை இனிமேல் தமிழ்நாட்டு மக்கள் நம்பவே கூடாது. கொள்கை எதிரி இதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை. நான் வந்து என்ன மாற்றுன்னு தான் சொன்னார். நான் அவர்களுக்கு மாற்று, நான் ஒரு புது மாதிரியான அரசியலை கொண்டு வர போறேன்னார். இதுதான் புது மாதிரி அரசியல்லாம், இதை தீ வச்சு கொளுத்தணும். நேர்மையற்ற அரசியல். நீ இத்தனை லட்சம் இளைஞர்களை நீங்க தவறா வழி நடத்துறீங்க. பிஜேபியோடு உங்களுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா? தொடர்பு இருந்தா தப்பே இல்லை, அதை வெளிப்படையா சொல்லணும் தான் நான் சொல்றேன். அவர் எந்த நிலைப்பாட்டையும் எடுக்கிறதுக்கு விஜய்க்கு உரிமை இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. விஜய் எந்த அரசியல் நிலைப்பாட்டையும் எடுக்கலாம். ஆமாம், நான் பிஜேபியோட தான் கூட்டணி வைப்பேன், அது அவர் உரிமை சார். ஆனா என்னுடைய கொள்கை எதிரி, நீ அவனோட கூட்டணி வச்சிருக்க, நீ மறைமுகமா கூட்டணி வச்சு சொல்லிட்டு நீ திரைக்கு பின்னாடி முக்காடு போட்டுக்கிட்டு போனீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் இது மாதிரியான நபர்களை அனுமதிக்கவே கூடாது. விஜய் வாயை திறந்து பேசணும். குருமூர்த்தியை பார்க்கறது ஒன்றும் பாவம் இல்லை. எங்களை அந்த ஆட்களை அந்த குரூப்பே எங்களுக்கு பிடிக்காதவர்கள் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு நீங்க பிஜேபி வக்கீல பக்கத்துல வச்சுக்கிட்டு போய் பெட்டிஷன் போடுறீங்கன்னா உங்களிடமும் நேர்மை இல்லை. ஏன்னா மோடியை நிமிஷத்துக்கு நிமிஷம் என்னென்னமோ வார்த்தைகள்லாம் சொல்லி புகழ்ந்திருக்கிறார் அண்ணாமலை கடந்த 2 வருஷத்துல. இந்த 10 நாளாக தான் பேசுறது இல்லை, 2 மாசமா சரியா பேசுறது இல்லை. அந்த மோடி ஆளுகிற இந்த நாட்டுக்கு எதிரான ஒரு Twitter, அந்த தேச நலனுக்கு விரோதமான சட்டத்தின் பார்வையில் பிஎன்எஸ் ஆக்ட்லாம் ரொம்ப கடுமையாக வந்து 2 வார்த்தை தப்புனாலும் பிடிச்சி உள்ள போடுறான். ஆயுள் தண்டனை கொடுக்குற அளவுக்குலாம் அதுல ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. அப்படி செஞ்ச ஒரு நபர் பெட்டிஷன் போடுறார். அண்ணாமலை ஆராதிக்கிற அந்த கட்சியினுடைய வழக்கறிஞர் போய் பக்கத்துல நின்று பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறார்.
இப்போ இந்த இடத்துல முக்கியமான கேள்வி, பாஜக மட்டுமல்ல, எடப்பாடி கூட அந்த கரூர் மருத்துவமனை வெளியே ரொம்ப சட்டிலாக தான் டீல் பண்ண நல்ல பேட்டி, நான் குறை சொல்லலை. ஆனால் வந்து விஜய்க்கு ஒரு படி ஆதரவு நிலை எடுத்தது போல தான் இருக்கும். ஸோ பாஜக மட்டுமல்ல, விஜய்க்கு ஆதரவாக அதிமுகவும் வந்து கையில் எடுப்பதற்கு ஒரு முயற்சி எடுக்கிறது என்ற தோற்றத்தை தான் எடப்பாடி பேட்டி காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமான் வரார். விஜய் நேற்று வரை கடுமையாக எதிர்த்து விட்டு விஜய் வரவில்லை என்ற கேள்விக்கு தம்பி வரல என்ன அண்ணன் வந்திருக்கேன் அப்படிங்கிறார். அதாவது
அதுதான் நான் கேட்க வரேன். இங்க பாருங்க, இது ஏதோ விஜயை சப்போர்ட் பண்ண நினைக்காதீங்க. நான் திருப்பி ஒரு கருத்தை ஆதரிப்பேன்.
அரசியல் புதுசு விஜய்க்கு. இது மாதிரியான ஒரு மிகப்பெரிய சோகம், கொடூர நிகழ்வு அவருக்கு புத்தம் புதுசு. அவரே ஹேண்டில் பண்ற இடத்துல இருக்கிறது கற்பனையில் கூட நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டார். அந்த மாதிரி மனநிலை இருக்கிற ஒருத்தருக்கு ஆறுதல் சொல்றது வேற. இத்தனை பேர் ஆறுதலா சொல்றாங்கல்ல, இவ்வளவு பேர் களத்துக்கு வராங்க, உங்க கட்சி நிகழ்ச்சியில் நடந்த நிகழ்ச்சிக்கு எல்லாரும் ஓடோடி வர்றாங்கல்ல, அது சுய அரசியல் லாபத்துக்காக இருக்கட்டும், நிஜமான பாசமா இருக்கட்டும், ஒரு பரிதாபத்தின் காரணமா வரட்டும், சோகத்துல பங்கெடுக்கிறதுக்காக வரட்டும், இத்தனை பேர் வந்து உங்களுக்காகவும் சேர்த்து குரல் கொடுக்குறாங்கல்ல. விஜய் ஏன் சார் ஒரு வார்த்தை கூட பேசல? என்ன சார் மனுஷன் நீங்க? சொல்லுங்க சார். உங்களை நீ நடு ரோட்டில் நிக்காத லாரி அடிபட்டு செத்து போயிருவேன்னு சொன்ன சீமான் என் தம்பி அப்புறம் வருவான், நான் அண்ணன் வந்திருக்கேன்னு சொல்றான்னு சொல்றீங்கல்ல, விஜய்க்கு எங்க போச்சு அறிவு? எங்க சார் போனீங்க? இந்த நிகழ்வுக்கு நான் தார்மீக திருப்பி அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி காட்டுவேன். தார்மீக பொறுப்பெடுத்துக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட மானசீகமா நான் மன்னிப்பு கேட்கிறேன். கரூர் மக்கள் கிட்ட நான் மானசீக மன்னிப்பு கேட்கிறேன். கேட்டா விஜய் குறைஞ்சிட மாட்டார் சார், எங்கேயோ உயர்ந்து நிற்பார் சார். அப்ப நம்மை போன்றவர்களுக்கு அது ஒரு உணர்வு வரும், விஜய்க்கு நம்ம கை கொடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான நேரத்தில் இடர்பாட்டில் ஒருத்தர் சிக்கி தவிக்கிற போது அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு எல்லாரும் கை கொடுத்து வந்துட்டு கன்னத்துல அறையணும், அது வேற. முதல்ல அங்கிருந்து தவிக்கிற ஆளை தூக்கி மேல நிறுத்தணும்.
இல்லை, அவர் வந்து உண்மையிலே ஒரு அரசியலுக்கு பயணப்படுகிற நபராக இல்லை. காரணம் ஏன் சொல்கிறேன்னா, நான் வருத்தத்தோடு தான் சொல்கிறேன். விஜய் ரசிகர்கள் வந்து இப்படி ஒரு செய்தியை வந்து போட்டதுக்கு ஒரு நிருபரை வந்து கடுமையாக விமர்சிக்கிறாங்க. அவர் வந்து அரியலூருக்கு வரார். வந்து இரவு நேரத்தில் வரும்போது அவருடைய இருக்கைக்கு மேலே இருக்கிற அந்த விளக்கை ஆஃப் பண்ணுறார், ஆன் பண்ணுறார், ஆஃப் பண்ணுறார், ஆன் பண்ணுறார். கிட்டத்தட்ட ஒரு சினிமாத்தனமான விளையாட்டை மேற்கொள்கிறார்.
அதைத்தான் எக்ஸாக்டான வார்த்தை தான் நீங்க சொன்னீங்க. அந்த சினிமா தனத்துல இருந்து அவர் இன்னும் விடுபடலை. அந்த பிம்பம் இருக்கிறனால தான் சார் லேட்டா போங்க சார், இன்னும் கொஞ்சம் வெயிட் சார், லேட்டா போங்க சார், 8:45 நாமக்கல்ல சொல்லிட்டு 8:50 சென்னையில் இருப்பீங்களா சார்? என்ன சார் அது யோக்கியமற்ற விஷயம். இன்னொரு வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல. நேர்மையற்ற செயல். மக்களை ஒரு துச்சமா மதிக்கிறது, ஆட்டு மந்தைகள் மாதிரி நினைக்கிறது. நிக்கட்டும், நம்ம போய்க்கலாம். என்ன சார் அப்படி என்ன சார் உங்களுக்கு அலட்சியம்? அப்படி என்ன சார் நீங்க என்ன கடவுளா? நீங்க சாதாரண மனுஷன், பயந்து ஓடி வந்த மனுஷன். நானும் ஓடி வந்திருப்பேன். அப்ப நானும் நீங்களும் ஒண்ணுதான். நான் சொல்ற புரியுதா சார்? அந்த இயல்பான மனுஷ பயத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் அதை கொஞ்சம் குறைஞ்சபட்சம் நியாயப்படுத்தினேன். அந்த இடத்துல ஓடி வந்ததை பத்தி கூட நினைக்கல. ஒரு செகண்ட் அங்கே நின்னே தெரியும் பாட்டு, பிரதர் அந்த துக்கத்துல நானும் எனக்கும் செய்தி வந்துகிட்டு இருக்கு, நானும் சோகத்துல இருக்கேன், பேசுறேன், முடிஞ்சு போச்சா? அதை கூட சொல்ல மாட்டேன் சார். இந்த நிமிஷம் வரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்கல தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் எப்படி சார் உங்களுக்கு ஆள்ற தகுதி உங்களுக்கு வரும்?
பத்திரிகையாளர் சந்தை எக்ஸ்போஸ் ஆயிரம்னு பயப்படுறாரோ?
தப்பே இல்லை சார். நீங்க 2 தடவை அவமானப்படுங்க, மூணாவது தடவை நீங்களே வந்து அந்த அவமானப்படுற போதே 10 பேர் உங்களை பாடுறான், இவ்வளவு தூரம் டார்ச்சர் பண்ணி கேள்வி கேட்கறான்னு உங்களுக்கு அது நல்லதாக நீங்களும் சில பாடங்களை கத்துக்கலாம். அடுத்த பிரஸ் மீட்ல உட்கார போது அன்னைக்கு அந்த பையன் அப்படி கேட்டான், அந்த பொண்ணு அப்படி கேட்டாங்க, நம்ம இப்படி இருந்தால் இனிமேல் எப்படி பண்றதுன்னு நீங்க உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் அடுத்த பிரஸ் மீட்ல உட்காரு. நான் பார்க்கவே மாட்டேங்கிறது என்ன மனப்பான்மை? அப்படின்னா நீங்க பெரிய எங்க தேவதூதருங்கிற வார்த்தையை நான் சொன்னா கூட சில பேர் கோபம் வருது, இந்த வானத்திலிருந்து குதிச்சவரா நீங்க? சராசரி மனுஷன் சார். என் ஓட்டையும் கேட்டு என்னையும் சேர்த்து ஆள போறனால தான் விஜய் கிட்ட இவ்வளவு உரிமையோட நானும் சில விஷயங்களை எதிர்பார்க்கிறேன்.
இல்லை, அரசியலில் அவருடைய நடமாட்டம் ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் வந்து விஜய் வந்து முடக்குவதற்காக திமுக சதி செய்திருக்கிறது. குறிப்பாக செந்தில் பாலாஜி கரூர் மாவட்டத்தில் வந்து கலகம் செய்து விட்டார். இப்படியான குற்றச்சாட்டுகள் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வருது. அப்படிப்பட்ட ஒரு செயலை திமுகவோ அல்லது அந்த மாவட்ட செயலாளராக இருக்கிற செந்தில் பாலாஜி செய்வாரா, செய்ய துணிவாரா?
இல்லை, சமகால அரசியல்வாதிகள், அரசியல் பிரபலங்கள் எடுத்து பார்ப்போம். கம்பேர் பண்ணால் மற்ற எவரையும் விட ஷ்ரூடான பாலிட்டிஷியன் செந்தில் பாலாஜி. தன் தலையில் அவரே மண்ணவாரி போட்டுக்குவாரா? ஒன்று. அதை கரூரில் செய்யணும்னு நினைப்பாரா? தன் கட்சி மேலே விமர்சனம். இப்போ விஜய் மேலே இவ்வளோ பேசுகிறோம்ல, காவல்துறைக்கு பங்கு இருக்கோ, 1000 பேர் நின்னாலும் சமாளிக்க முடியாதுங்கிறத கருத்தை சொல்கிறவனும் நான் தான். வேற என்ன வேணா செஞ்சிருக்கலாம்னு கூடுதல் அக்கறை எடுத்திருக்க வேண்டியதும் போலீஸ்காரங்க தான். அதையும் நான் மறுக்கவே மாட்டேன். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செஞ்சிருக்கணும். எப்பா நீ என்ன வேணாலும் பண்ணு, டவுனுக்குள்ள நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். அந்த இருக்கு கிரவுண்டு, பேசுனா பேசு, இல்லாட்டி இப்போ கோர்ட்டுக்கு போ, நீ ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்குற, நான் சுப்ரீம் கோர்ட்டு போகிறோம். அப்படிதான் காவல்துறையுடைய பார்வை இருந்திருக்கணும். அதனால தான் நான் இந்த 2 நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இனிமேல் எந்த பஸ்ஸையும் ஊருக்குள்ள விடக்கூடாது. பிரச்சார பஸ் தேர்தல் காலங்களை தவிர. ஏன் சொல்றேன்னா, தேர்தல் காலத்தில் எல்லா ஊர்லேயும் லைன்ல மக்கள் நின்றுருப்பாங்க. இப்படி வந்து ஒரு இடத்துல கூட மாட்டாங்க. இந்த ஊர்ல பேசிட்டு கை காட்டி போவாங்க, 2 பேரும் இந்த அளவுக்கு ஓட்டு போட்டுருங்கம்மா ஓட்டு போட்டுருங்கம்மான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஃப்ளோட்டோட க்ரௌடாக இருக்கும், ஒரு இடத்துல நெருக்கடி வராது. இந்த மாதிரியான நேரங்களில் கூட்டத்தை காட்டணும்னு திட்டமிட்ட செயல் தான் சார் இது. யாருமே சதி பண்ணல, விஜய் ரூமுக்குள்ள நடந்த சதி. ஆனால் அந்த விஜய் கூட இன்னைக்கு இத்தனை பேர் உயிரை வாங்கிடணும்னு நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டார். அதையும் நான் சேர்த்து தான் சொல்றேன்.
அப்ப எந்த துணிச்சல்ல திமுக சதி செய்துன்னு மனு போடுறாங்க?
வேற வழி இல்லை. இதுல இருந்து எப்படி மீள்றதுன்னு உங்களுக்கு தெரியல. நீங்க சொன்ன வார்த்தை உண்மையாக இருந்தால், பொதுத்தளத்தில் இருக்கிற வதந்தி உண்மையா இருந்தால் குருமூர்த்தி வீட்டுக்கு நீங்க போலாமா? உங்கள் தரப்புல 2 பேரும் அனுப்பலாமா உண்மையாக இருந்தால்? ஆனா இருக்குமோன்னு சந்தேகப்படுறது இன்னும் உயிரோட்டமா வச்சிருக்கிறது அந்த ஹைகோர்ட்ல நான் பார்த்த காட்சி தான். பிஜேபி வழக்கறிஞர் நின்று உங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறார். சொல்லுங்க. அப்போ எதிரி ஒரு விரோதி, கொள்கை எதிரின்னு சொல்றவங்க கிட்ட கூட போவீங்க. ஆனா குறைஞ்சபட்ச ஆய்வை ஒரு முன்னேற்பாட்டை செய்ய மாட்டீங்கன்னா என்ன சார் உங்க மனசுல இருக்கு? நீங்க யாரு சார் விஜய்? நீங்க யாரு? உங்க மனசுல என்ன இருக்கு? நான் பேசவும் மாட்டேன், பத்திரிகையாளருக்கும் பதில் சொல்ல மாட்டேன்னா எங்களை ஆளுகிற தகுதி உங்களுக்கு இருக்கா?
சரி, என்னுடைய கடைசி கேள்வி, இப்போ வந்து விஜய் வந்து இவ்வளோ பிரச்சனைக்கு பிறகு, இவ்வளோ பெரிய ஒரு சம்பவத்துக்கு பிறகு வெளியே வர தயங்குகிறார். ஒன்று, அவர் பயப்படுறாரா அல்லது வந்து பாஜக கையில் எடுத்திருக்கிறதா ஒரு கேள்வி, அல்லது தன்னை வெளியே விட்டால் திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி ஏற்படும் என்று திமுக அவர் பாணியில் அவர் மனு போட்டதை வச்சு நான் கேட்குறேன். இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் இருக்கும். ஸோ நம்மளுடைய அரசியல் பயணத்தை ஆளுங்கட்சி வந்து நிர்மூலமாக்குவதற்கு சதி செய்து விட்டது. ஸோ இப்போ நம்ம யார்கிட்டயாவது ஆதரவு கையில் போய் சிக்கனா நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில் ஒருவேளை என்ன யூகத்தில் தான் கேட்குறேன், இந்த தேர்தலை திமுகவுக்கு எதிராக வந்து நம்ம நின்னா நம்மளை வேறு மாதிரிலாம் சிக்கி வச்சு அதில் நமக்கு நெகட்டிவ் ஆச்சுன்னா கஷ்டம். அதனால் யார் பிடியிலாக சிக்கி கொண்டு தேர்தலை சந்திக்காமல் இது ரொம்ப அதிகப்படியான கருத்தாக கூட இருக்கலாம். பாஜக அதிமுக கூட்டணியை நான் ஆதரிக்கிறேன், நான் வந்து தேர்தலில் நானோ எனது கட்சியோ போட்டியிடாது, அதனால் வந்து திமுக வீழ்த்த வேண்டும், அதனால் இந்த கூட்டணி ஆதரிக்கிறேன், அப்படி ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவாரா?
அப்படி வந்தால் நீங்கள் சொன்ன யூகம்னு சொல்லிட்டீங்க. அரசியலில் எந்த கேவலமான விஷயமும் சாத்தியம்தான் நம்புகிற பத்திரிகையாளரில் நான் முதன்மையானவன். அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா முதலில் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய சக்தி விஜய் தான். இந்த வார்த்தையை நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன். நான் தன்னை அம்பலப்படுத்தி கொண்டார்ல, மக்கள் தான் திருந்தணும். அல்லது மக்களை முட்டாளாக நினைத்து விஜய் அப்படி சொல்லி தன்னுடைய வாய்ஸுக்கு ஒரு மரியாதை இருக்குன்னு நினைச்சார்னா முதல் முட்டாள் அவர் தான். இல்லை தன்னை அறிவாளியாக நினைச்சிட்டு அந்த கருத்தை முன் வச்சார்னா மக்கள் தான் இடது கையால் தூக்கி தூர எறியணும் விஜய். அப்படி ஒரு சம்பவம் நடக்காதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிஜேபி கிட்ட போறாரா, திமுக கிட்ட போறாரா, கரூருக்கு போக பயப்படுறா சார்? கரூருக்கு போக பயப்படுற நியாயம் இருக்குது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், 100 நாள் அந்த போராட்டம் நடக்குது. ரஜினி போனார்ல, துப்பாக்கி சூடு நடந்துடுச்சு.
நடந்த பிறகு போயிட்டு பார்த்துட்டு
100 நாள் போராட்டம் நடக்குது. 100வது நாள் ஏதோ துப்பாக்கி சூடு நடக்குது. அதில் காயம்பட்டவர்களை பார்க்கறதுக்கு ரஜினி போறார். பெட்டில் படுத்திருந்த ஒரு பையன் கேட்டான், நீங்கள் யாருன்னு கேட்டான். நாடறிஞ்ச ரஜினியை பார்த்து நீங்கள் யாருன்னு கேட்டான். அதாவது
நான் ரஜினினே சொன்னார், அவங்ககிட்ட ரஜினின்னு சொன்னார்.
எதையோ எடுத்து அடித்த மாதிரி அவன் கேட்டான். 100 நாளாக நாங்கள் போராடினப்போ நீங்கள் எங்கே போனீங்க, இப்போ வந்திருக்கீங்கிற அந்த வழி கலந்த கேள்வி தான் அந்த கேள்வி வார்த்தை. ரஜினி அதை புரிஞ்சுக்கிட்டு தான் வெக்கப்பட்டுக்கிட்டே நான் ரஜினின்னு சொன்னார். விஜய் இப்போ போனாலும் அதுதான் நடக்கும். மருத்துவமனைக்கு போக போகிறேன், எப்படி இறந்தவங்க வீட்டுக்கு இவரை யாரோ ஒரு வீட்டுக்காக போய் காசு கொடுப்பார்ல, ஒன்னால என் பிள்ளையை பறி கொடுத்துட்டானே, இந்த அவருக்கு பார்க்கணுங்கிறத மீறி போனவங்களே கூட இந்த மனநிலையில 41 பேர்ல ஒருத்தருக்காக இந்த உணர்வு வரும். ஸோ விஜயினுடைய அந்த தயக்கத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதுக்காக நீங்க ஒதுங்கி ஓடிடுவீங்களா? அந்த சம்பவத்தை தனக்கும் தார்மீக பொறுப்பு இருக்குன்னு உணர்ந்தாது, ஆமா அவங்க 2 அரை அரைஞ்சா கூட அரைங்கம்மா, உங்க பிள்ளையை நீங்க இழந்திருக்கீங்க, எனக்கும் அதுல பங்கு இருக்கு, அரைங்கம்மா அப்படின்னு சொன்னா ஒரு நாள் கூத்துங்க. ஐயோ இங்க போனா ஏதாவது கேள்வி கேட்டுருவாங்கன்னு போகாமே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு இந்த நாட்டுல அரசியல் நடத்துறதுக்கும் இந்த மாநிலத்தை ஆள்றதுக்கும்? கேள்வி வரும்ல. ஸோ அதனால இதெல்லாம் இந்த பயம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பாதுகாப்பு கேட்டால் கொடுக்கணும், அந்த வீடுங்களுக்கு விஜய் போகணும்னு நினைச்சா போகட்டும், முதல்ல போகணுங்கிற எண்ணத்தை முதல்ல விஜய் வெளிப்படுத்தணும். சும்மா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு ஜட்ஜி வீட்டுக்கு போறது, நேராக கோர்ட்டுக்கு போறது, அப்ப தமிழ்நாட்டு மக்களை நீங்க பார்க்க மாட்டீங்களா? அந்த மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற கேள்விகள் மூலமா, எழுத்துக்கள் மூலமா பத்திரிகையாளர் நீங்க பார்க்க மாட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிற கேள்வி தான் நான் திரும்ப திரும்ப உரைக்க கேட்பேன். மற்றபடி அது பிஜேபியின் கைகளுக்குள்ள அவர் சிக்கினாலோ அதிமுக பக்கம் போனாலோ அது அவருடைய தலையெழுத்து. ஆனால் அப்படித்தான் இவ்வளவு குறுகிய காலத்தில் நிறத்தை மாற்றிக்கொண்டு விஜய் ஒரு வேறு விதமான காஸ்டியூம்ல காட்சியளிச்சார்னா அவரை துரத்தி அடிக்க வேண்டியது தமிழ்நாட்டு மக்களுடைய கடமை.
இல்லை, நான் அதுக்காக கேட்கல. அவர் காஸ்டியூமை மாத்துறதுன்னா அவருக்கு இப்படி ஒரு சம்பவம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு கோர விபத்து, 41 பேர் இறந்து போய்விட்டால் இது எப்படி அணுகிறதுன்னு தெரியல. ஒன்று, இந்த நேரத்தில் யாருடைய பேச்சை கேட்டுக்கொண்டோ நீங்கள் ஆளுங்கட்சி செய்த சதின்னு இப்போ சொல்லிட்டார்ல, மனு போட்டார். இப்போ நாளைக்கு நாளன்னைக்கு இது கொஞ்சம் வலிமைப்படுத்துவார், கூர்மைப்படுத்துவார். திமுக எதிராக உங்களுடைய வாதத்தை நீங்கள் கடுமையாக வையுங்கள், உங்களை நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்னு அதிமுக பாஜக அவரை கையில் எடுத்துக்கொண்டால் அப்படின்றதா கேள்வி. ஸோ
கையில் எடுத்து கொண்டால் அந்த விஜயை கடவுள் தான் காப்பாற்றணும். ஏன்னா சுய முடிவை ஒரு தலைவன் எடுக்கணும். வளருகிற ஒரு தலைவன் வேறு யாருமே சரியில்லைன்னு சொல்லி இவ்வளவு பேரை கூட்டி காமிச்ச விஜய் அவர்கள் பிடிக்குள்ள ஏதோ ஒரு காரணத்துக்காக போறாருன்னா விஜயை கடவுள் தான் காப்பாற்றணும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.